அனைவருக்கும் அன்பு வணக்கம். பஞ்சபூதங்களுள் ஒன்று நீர். இந்த நீர் இல்லை என்றால் உலகம் இல்லை. வான் சிறப்பு என்கிற அதிகாரத்தில் மழை நீரை பற்றி வள்ளுவர் 10 குறட்பாக்களில் பேசுகிறார். உலகம் இயங்குவதே நீரினால்தான். தண்ணீருடைய தேவையை நாம் கோடை காலத்தில் உணர்ந்திருப்போம். வறட்சி ஏற்பட்டால் இந்த உலகம் மிக பெரும் சிக்கலுக்குள் உள்ளாகும். நீரின் தேவையை எல்லோருமே உணர்ந்திருக்கிறோம். நீரை சேமிப்பதும் நம்மளுடைய கடமைகளுள் ஒன்று. வள்ளுவரும் இந்த நீரை பற்றி பேசுகிறார். இந்த உலகம் அப்படிங்கிறதுல 3 பங்கு நீர் தான், ஒரு பங்கு தானே நிலமாக இருக்கிறது. இந்த ஒரு பங்கு நிலத்திலே தான் 3 பங்கு கடல் சூழ்ந்த அந்த இடத்து நாம் வாழறோம். கடல் தான் நம்ம சுற்றி இருக்குது. ஆனால் எல்லாமே உவர் நீராக இருக்குது. இந்த உப்பு தண்ணீரை ஆவியாகி மழையாகி நமக்கு நன்னீராகி வளம் பெறுகிறோம். இந்த நீரின் தேவையை நன்கு உணர்ந்தவர் வள்ளுவர். இந்த நீருடைய தேவையை அவர் பல இடங்களில் பேசியிருக்கிறார். நீர் என்கிற சொல்லை மட்டுமே நாம் இங்கே எடுத்துக்கொள்வோம். நன்னீர், கடல் நீரை விட்டுருங்க. வள்ளுவர் கடலை பற்றி பேசுகிறார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் என்பார். அங்கே கடலை பற்றி அவர் பேசுகிறார். கடலை பற்றி அவருக்கு நன்கு தெரிந்திருந்தாலும் நன்னீரை பற்றி சில இடங்களில் அவர் பேசியிருக்கிறார். நன்னீருடைய தேவை. இந்த நன்னீர் என்பது நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று. உண்பதற்கு அது பயன்படுகிறது. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாயதுவும் மழை என்பார். அந்த நீர் உண்ணத்தகுந்ததாக நமக்கு இருக்குது. உணவை விளைவிப்பதாகவும் அது இருக்குது. இந்த குறட்பாக்களில் இந்த குறட்பால நீர் என்கிற சொல் இல்லை. ஆனால் நீர் என்கிற சொல்லை மட்டுமே கையாண்டபடியாக ஒரு 6 குறட்பாக்களில் அவர் வெளிப்படுத்துகிறார். 6 என்பதை விட சரியாக சொன்னால் ஒரு 7 குறட்பாக்கள். 7 குறட்பாக்களில் அவர் பேசுகிறார். ஊர் உணி, உணி என்பால் உண்ணத்தக்கது, உணவு தான் அதுக்கு பொருள். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகு அவாம் பேரறிவாளன் தெரு. ஊருணி, பேரா ஊருணின்னு கூட தமிழ்நாட்டில் ஒரு ஊர் இருக்குது. மிகப்பெரிய அளவுக்கு ஊருணி ஒரு காலத்தில் அது இருந்திருக்கு. ஊர் மக்கள் எல்லோரும் போய் எடுத்து பயன்படுத்தத்தக்க நீருக்கு தான் ஊருணின்னு பேர். பெரிய குளம்னு வச்சுக்கோங்க. இந்த ஊருணி இருக்குன்னா எல்லோருக்கும் அது பயன்படும். வீட்டுக்குள்ளே இருக்கிற கிணறு அந்த குடும்பத்துக்கு அது உதவும். ஆனால் ஊருணி என்பது ஊர் மக்கள் எல்லோரும் கொண்டு போய் பயன்படுத்தி கொள்ளுகின்ற தக்க அளவில் அந்த நீர்நிலை இருக்குது, ஊருணி. இப்போது செல்வம் இருக்குது. இந்த செல்வம் ஒருத்தன் பொருள் ஈட்டியிருக்கிறான்னா அந்த செல்வத்தை அவன் தன் குடும்பத்துக்காக பயன்படுத்தி கொள்கிறான் என்று சொன்னால் அவன் வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த கிணறு மாதிரி அவன் குடும்பத்துக்கு அது ஆனது. ஆனால் உயர்ந்த உள்ளமுடைய செல்வந்தர்கள் சில பேர் இருப்பாங்க. அவங்க தங்களுடைய செல்வத்தை, தாம் ஈட்டிய செல்வத்தை தன் குடும்பம் மட்டுமே பயன்படணும்னு நினைக்காம, தன்னுடைய சந்ததியினர் மட்டுமே அதை அனுபவிக்கணும்னு நினைக்காம, உலகம் முழுவதும் அது பயன்படட்டும் சொல்லிட்டு உலகத்துக்கு பொதுவான காரியங்கள் சிலவற்றை அவர்கள் செய்வார்கள். ஈட்டிய செல்வம் தங்களுடையது, இவனுடைய உழைப்பில் அவன் பெற்ற செல்வம். ஆனால் அந்த செல்வத்தை தனக்குன்னு வைத்து கொள்ளாமல், தன்னுடைய செல்வத்தை தன் குடும்பத்துக்கு என்று சுருக்கி கொள்ளாமல் உலகம் முழுவதும் அது பயன்படட்டும் சொல்லிட்டு, உலகம் என்கிற போது தான் வாழ்கிற ஊர், தான் வாழ்கிற நாடு, இன்னும் சிலர் உலகம் முழுவதுமே செய்வார்கள். அப்படி சில பேர் இருப்பார்கள். இது இப்படிப்பட்ட அந்த குணத்தை உடையவன் தான் உண்மையிலேயே பேரறிவாளன், பெரிய அறிவுடையவன். உலகத்தாருடைய துன்பத்தை தன்னுடைய துன்பம் போல அவன் கருதுகிறான். அதனால் உலகத்துக்கு அவன் திரும்பச் செய்கிறான். அப்படிப்பட்டவனுடைய செல்வம் ஒரு ஒப்புரவுன்னு சொல்லக்கூடிய ஒரு பொது தொண்டு காரியத்துக்காக அவன் செய்கிறானா, அது எல்லோருமே பயன்படுத்தி கொள்வார்கள். அவன் வாழ்கிற ஊரில் எல்லோருக்குமே அது பயன் தரக்கூடியதாக இருக்கும். அதை பேர், இந்த பேரா ஊரணின்னு சொன்னமே அதுதான் அந்த ஊர் உணி நீர் நிறைந்ததாக இருக்குது. அள்ள அள்ள குறையாம எல்லோருக்கும் கிடைக்கிற அளவுக்கு அந்த நீர் இருக்குது. ஊருணி நீர் நிறைந்து அற்றே, அது போலத்தான் உலகவாம் உலக நடையை உணர்ந்து விரும்பி பரிமேலழகர் என்ன சொல்வார்னா, பேரறிவாளனுடைய அந்த செல்வத்தை எப்படின்னா அவர் சொல்கிறாரு, உலகு அவாம்பாரு. இந்த உலகு அவாம்னா உலக நடையை அறிந்து விரும்பி அதற்காக அவன் பொது தொண்டு செய்கிறானே அந்த ஒப்புரவு அது.
உலக அவாம் பேரறிவாளனுடைய செல்வம், திருன செல்வம்னு அர்த்தம். இந்த இடத்துல ஊருணி நீர் நிறைந்தது போலன்னு நீர் என்கிற சொல்லை அவர் கையாளுகிறார். இன்னொரு இடத்துல மழை நீரை தான் பேச போகிறாரு. இந்த மழை நீர் கடல்லையே விழுகிறதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கடல்லையே விழுகிற அந்த நீர் அந்த மேலேருந்து மழை பொழிகிற போது சுவை இல்லாமல் இருக்கிறது. அது கடல்ல விழுகிறது. கடலில் விழுந்தால் அந்த மழை நீரும் அதோடைய உப்பு சுவையைத்தான் பெறப்போகிறது. செம்மண் நிலத்தில் விழுகிறது என்று வச்சு அந்த செம்மண்ணுடைய நிறம் அது அப்படியே அந்த நீர் பெற்றுக்கொள்ளும். அப்போது எந்த நிலத்தில் அது விழுகிறதோ அந்த சுவையையோ அந்த நிறத்தையோ தான் அந்த மழை நீர் பெறும். குறுந்தொகையில் ஒரு பாடல் உண்டு. சிவந்த நிலத்தில் விழுகிற அந்த நீரை போல எங்களுடைய அன்புடைய நெஞ்சம் இரண்டும் கலந்தது என்று தங்களுடைய காதலை ஒரு பெண் சொல்வது போல இருக்கும். இதை வரியை எழுதின அந்த புலவர் பேர் தெரியாது, அதனால் அவருக்கு செம்புல பெயல் நீரார்னே பேர் அந்த புலவருக்கு. அப்படி விழுகிற நிலத்தோடைய இயல்பைத்தான் அது பெறும். இப்போது அது எங்கு சேர்கிறதோ அதோடைய நிறத்தையோ குணத்தையோ பெறுவதைப் போலத்தான் ஒவ்வொருவரும் அவன் சேருகிற அவனுடைய நட்பு வட்டத்தை பொறுத்து அவனுடைய குணம் அமையும் என்கிறார் வள்ளுவர். நல்லவர்களோடு நம்ம சேர்ந்துட்டா நம்முடைய குணமும் நம்முடைய மனமும் பண்படும். அல்லாதவர்களோடு சேர்ந்துட்டா அந்த குணத்தை நாம் பெற்று விடுவோம் நாளடைவில். எப்படி பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் என்பது போல நல்லவர்களோடு நாம் பழகுகிற போது நல்ல குணங்களை பெற்று விடுவோம். அப்படி இல்லாத போது தீய குணமுடையவர்களோடு பழகுகிற போது அந்த தீய பழக்கங்களை எல்லாம் நாமும் கற்றுக்கொள்ள வேண்டிய நிலை உண்டாகும். இதை அவர் சொல்கிறார். சிற்றினத்தோடு சேரக்கூடாது. சிறிய புத்தி உடைய, கீழ்மை நடத்தை உடைய அவர்கள் அத்தகையவர்களுடைய அவர்களுடைய குணத்தை பெறுவோம் என்பதனால அந்த பழக்கத்தை வேண்டாம் என்கிறார். நிலத்து இயல்பால் நீர் திரிந்து அற்றாகும், மாந்தர்க்கு இனத்து இயல்பால் ஆகும் அறிவு. எந்த நிலத்தில் நீர் விழுகிறதோ, மழை நீர் விழுகிறதோ அந்த நிலத்துக்கு ஏற்ப தன்னுடைய குணத்தை அந்த நீர் மாற்றிக்கொள்கிறது. அதுபோலத்தான் மனிதன் அவனுடைய சிற்றினமாக அந்த ஒரு சுற்றத்தாராக எந்த இனத்தோடு போய் சேர்கிறானோ அந்த குணத்தை பெறுவான் என்கிறார். நீருக்கு இயல்பான குணம் இல்லை, ஆனால் அது சேர்கிற இடத்தை பொறுத்து அது பெறும் என்று அவர் இந்த இடத்துல அவர் சுட்டி காட்டுவார். நீர்.
அதே போல் சுற்றத்தாரை பற்றி சொல்லும்போது சுற்றம் தழால்னு ஒரு அதிகாரம் இருக்குது. அதில் அவர் சொல்றார், சுற்றத்தாரோடு பேசி பழகி உறவாடி மகிழணும். அதற்கு தான் நமக்கு சுற்றத்தார் இருக்காங்க. பல பேர் சுற்றத்தாரை பற்றி கவலைப்படுவது இல்லை. யாருன்னே தெரியாது. அம்மா யாரும்மா வந்துட்டு போனார் யார் அப்படின்னு கேட்பாங்க. உறவினர் அந்த உறவு யாருன்னே தெரியாதபடியாக பழகுபவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு போகிற போக்கில் பார்த்தா உறவினருடைய அந்த உறவு முறை சொல்லை கூட பலருக்கும் தெரியாத நிலை, அதை நோக்கி நம்ம பயணிக்கிறோமோ என்கிற அச்சம் கூட உண்டு. அந்த உறவு முறை சொல்லையே பசங்க தெரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. சுற்றம் தழால், சுற்றத்தாரோடு. இது நாம் நம்ம வீட்டை சுற்றி இருப்பவர்கள் கூட தெரியாதவர்களாக பல பேர் வாழ்கிறார்கள். அடுக்ககங்களில் வாழ்பவர்களுக்கு அந்த 3ஆம் நம்பரில் யார் இருக்கிறாங்க, 5ஆம் நம்பரில் யார் இருக்காங்கன்னு கூட பேர் கூட தெரியாதபடியாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற நிலையை நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். சுற்றத்தாரோட நாம் வாழணும், பேசணும், மகிழணும். இந்த சுற்றத்தழாளுங்கிற அதிகாரத்தில் இந்த நீரை பற்றி ஒரு இடத்துல சொல்கிறார். அளவளாவு இல்லாதான் வாழ்க்கை. அளவளாவுதெல்லாம் பேசி பழகுதல். இல்லாதவனுடைய அந்த வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, குளவளா கோடின்று நீர் நிறைந்தற்று. அற்றுனா போல. ஏரி இருக்குது, ஒரு குளம் இருக்குது, கரையே இல்லாமல் இருந்தால் அந்த நீர் எல்லா இடத்துலையும் போய் எல்லாத்தையும் கெடுக்கும். அது மாதிரி தான் தான் சேர்த்து வைத்திருக்கிற செல்வத்தை கூட யார் யாரோ பயன்படுத்திக் கொள்வார்கள் தவிர உறவினர்கள் கூட போய் இது சேராது. இப்படி இருக்கக்கூடாது என்பதற்காக இந்த இடத்திலே அவர் சொல்வார். இன்னொரு இடத்துல குடிகாரர்கள் அவர்களை பற்றி அவர் சொல்கிறார். கள் உண்பவர்கள், கள் உண்டு மயங்கி அப்படியே கீழே கிடப்பாங்க, தெருவிலே கிடக்கிறார்கள். கள் உண்ணாமை என்ற அதிகாரம் எழுதியிருக்கிறார். இந்த குடிச்சு கீழே விழுந்து கிடக்கிறாங்க. அவங்கள தெளிவித்து, எப்பா இனிமேல் நீ குடிக்காத அப்படின்னு அவனை நேர்படுத்தணும்னு நினச்சானாக்க நடக்கிற காரியமாகவா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு சொல்கிறாரு. கழித்தானை காரணம் காட்டுதல். கழித்தான்னா குடிச்சு மகிழறவன், அவனை தெளிவிச்சு ஏன்பா அப்படிலாம் நீ திருத்தணும் அப்படின்னு நினைக்கிறது. கீழ் நீர், அது கடலாக இருக்கலாம், பெரிய குளமாக இருக்கலாம், ஏரியா கூட இருக்கலாம். கீழ் நீர் குளித்தான் தீத்துரி அற்று. கீழே தண்ணியில் மூழ்கி கிடக்கிறவனை தேடணும், ஆழமாக கீழே கிடக்கிறான், தேடணும்னா நெருப்பு பந்தத்தை ஏற்றிக்கிட்டு உள்ளே போகிற மாதிரி. நெருப்பு பந்தத்தை ஏற்றி கீழே அப்படியே உள்ளே போனாக்க பந்தம் அணையத்தான் போகிறது தண்ணீரில், அவனை தேட முடியாது. அது மாதிரி தான் இவனை பார்த்து தெளிவிக்கிறது என்பது. இந்த இடத்துல அவர் நீர் என்கிற ஒரு சொல்லை கையாண்டிருக்கிறார். வஞ்சனைன்னு ஒரு சொல் இருக்குது, அதுக்கு சலம்னு பொருள். சலம் என்பதற்கு தண்ணீர்னு ஒரு பொருள் இருந்தால் கூட இந்த இடத்துல திருவள்ளுவர் பயன்படுத்துகின்ற சலத்தால் அப்படிங்கிற போது வஞ்சனையால். இந்த சலத்தால் வஞ்சனை செய்து இன்னொருத்தருடைய பொருளை கைப்பற்ற வேண்டும் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. நினைப்பதோடு இல்லாமல் செய்கிறார்கள். இப்படி வஞ்சனை செய்து ஏமாற்றி பொருளை சேர்த்து வைத்து கொள்ளலாம், அது நம்முடைய பரம்பரைக்கெல்லாம் உதவும் அப்படின்னு சில பேர் நினைத்து அது போன்ற தீய செயல்களை செய்து கொண்டிருப்பவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். சலத்தால் பொருள் செய்து, பொருள்னா செல்வம், சலத்தால் பொருள் செய்து ஏமார்த்தல், அது நமக்கு பாதுகாப்பாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏமாற்றலாம், நிறைய பொருள் சம்பாதிக்கலாம், இது அப்படியே நமக்கு, நம்மளுடைய பையனுக்கு, அவனுடைய பையனுக்கு, அவனுடைய பையனுக்கு, நம்ம பரம்பரைக்குன்னு இந்த செல்வமானது நமக்கு பெரும் பாதுகாப்பாக இருக்கும், அவங்கெல்லாம் கஷ்டப்படாமல் இருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஏமாற்றி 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 இன்னொருத்தருடைய பொருளை எல்லாம் கவர்ந்து பொருள் சேர்ப்பார்கள். இதெல்லாம் எப்படி இருக்கும்? இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் இல்லாமல் போயிடும். அதுக்கு ஒரு அழகான ஒரு ஓமம் சொல்கிறார். பசு மண் கலம், பானை செய்யறாங்க. களிமண்ணில் ஒரு பானையை செஞ்சாச்சு, அதை வெயிலில் காய வச்சுட்டு பிறகு நெருப்பில் சுட்டு அது ஒரு நல்ல மண் பானை வருகிறது. ஆனால் அப்படி அந்த சுட்ட பானையாக இருந்தால் தண்ணீர் ஊற்றினால் கூட அது அப்படியே இருக்கும். இதே பச்சை மண்ணாக இருக்குன்னு வச்சுங்க, சுடப்படலைன்னு வச்சுக்கோங்க, அது அப்படியே களிமண்ணில் பானையை செஞ்சாச்சு, இப்படி வச்சாச்சு, அதில் தண்ணியை ஊற்றினா என்ன ஆகும்? தண்ணி ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மெல்ல களிமண்ணும் கரைந்து அந்த தண்ணீரானது இல்லாமலே அப்படியே போயிடும். அப்படித்தான் அது அழியும் என்கிறார். சலத்தால் பொருள் செய்து ஏம் ஆர்த்தல் பசு மண் கலத்துள் நீர் பெய்து அற்று என்கிறாள். சேர்த்து வச்சுடலாம், ஏமாத்தடிக்கலாம், எப்படி வேணால் நம்ம வந்துடும், நம்ம சந்ததிக்கு இது பயன்படும், இப்படிலாம் நினச்சிட்ருக்கலாம். கண்டிப்பாக அது இருக்காது. எப்படி பச்சை மண்ணில் தண்ணி ஊற்றி வைக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும், அது இல்லாமல் போயிடும். அதெல்லாம் நினைவில் வச்சுக்க அப்படின்னு சொல்வதற்கு இந்த நீர் என்கிற சொல்லை இந்த இடத்துல அவர் பயன்படுத்தி கொள்கிறார்.
காமத்துப்பாலில் ரெண்டு இடத்துல இந்த நீருங்கிற சொல்லை சுவையாக அவர் பயன்படுத்துகிறார் வள்ளுவர். நோக்குதல், ஒரு ஆண் பெண் ரெண்டு பேரும் பார்வையிலேயே அவர்களுடைய மன விருப்பத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள். இது அவர்களுக்கு தான் தெரியும் அந்த பார்வையை தான் என்ன பார்வை என்று, என்ன நினைக்கிறார் அவர், என்ன நினைக்கிறார், இந்த இருவரும் இந்த பார்வையிலேயே புரிந்து கொள்வார்கள். இப்போ வள்ளுவர் சொல்கிறாரு, நோக்கினாள், நோக்கி இறங்கினாள், அஃது அவள் யாப்பினுள் அட்டிய நீர் என்கிறார். அன்பு பயிர் வளர்வதற்கு, யாப்புங்கிறது இந்த இடத்துல பயிருங்கிற ஒரு பொருள் கட்டி வளர்க்கப்படுவதனால் பயிர். இது ரெண்டு பேருக்குள்ளான அந்த அன்பு என்பதனால யாப்பினுள் அட்டிய நீர், இந்த அன்பு பயிர் வருகிறதான். எதுன்னா அவளுடைய பார்வையே, இந்த காதல் பார்வை இருக்கிறதே அது அன்பு பயிரை மேலும் மேலும் வளர்க்கச் செய்கிறது என்று சொல்கிற போது இந்த நீர் என்கிற சொல்கிறார். யாப்பினுள் அட்டிய நீர். இன்னொரு இடத்துல அவர் சொல்கிறார், இந்த காதல் உணர்வு கொஞ்சம் வேறுபட்டது தான். ஒரு நேரம் மகிழ்ச்சியை தருவது போல, இன்னொரு நேரம் கொஞ்சம் அந்த பிரிவு முதலானவை வருகிற போது பெரும் வருத்தத்தை தரக்கூடியதாக அது இருக்கும். அதுக்கு ஒரு இடத்துல அவர் சொல்கிறாரு, இப்போது ஒரு தலைவி பேசுவது போல இதை சொல்கிறார். மனசுக்குள்ள அவளுக்கு காதல் இருக்குது, அன்பு இருக்குது, அது அவனுடைய பிரிவு அவளுக்கு ஒரு பெரிய வருத்தத்தை தருவதாக அது இருக்குது. இந்த பிரிவு இவளுடைய வருத்தத்தை கூட்டுகிறது. இப்படி கூட்டுகிற இந்த நிலையில் அவள் ஒரு கட்டத்தில் மனம் உடைஞ்சு தான் போவாள். இவள் வருத்தத்தில் இருக்கிறத அவளுடைய முகமே அது காட்டிடும். வருத்தம் இருக்குது, அதை நான் யாருக்கும் நான் சொல்ல போவதில்லை, நான் வெளிப்படுத்த போவதில்லை என்று தன்னுடைய அந்த காதல் நோயை தானே பொறுத்து கொள்கிறாள். அதற்காக அதை மனசுக்குள்ளே போட்டு போட்டு யாருக்கும் தெரியக்கூடாது என்பதற்காக மறைத்து கொள்கிறாள். மறைப்பேன் மண், மண்ணுங்கிறது ஒழி இசைன்னு இலக்கணத்தில் சொல்லுவாங்க. இந்த இடத்துல இல்லைன்னு பொருள் வேண்டாம், மறைப்பேன், இதை நான் மறைச்சி வைக்கிறேன். யான், நான் அதை என்னுடைய இந்த காதல் துன்பத்தை நான் மறைச்சி வைக்கிறேன். யான் எது? இகுதோர் நோயை. இந்த நோய் எந்த நோய்? காதல் தந்த அந்த நோயை யாருக்கும் தெரியாமல் நான் மறைத்து வைக்கிறேன். மறைப்பேன் மண் யான் இகுதோர் நோயை.
இது எப்படிப்பட்டதுக்கு நான் மறைக்கிறேன் மறைக்கிறேன்னு நினச்சிக்கிறேன், ஆனால் மேலும் மேலும் அந்த காதல் துன்பமானது பெறுகிறது. எப்படின்னா ஊற்று நீர் போல அது மிகுந்து வருதான். இறைப்போர்க்கு ஊற்று நீர், தண்ணீரை இறைக்கிறான், எடுத்து எடுக்க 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 நீரானது ஊறி வருவது போல நான் மறைக்கணும் மறைக்கணும்னு சொல்லிட்டு என்னோட நோயை நான் அடக்கி அடக்கி வைக்கிறேன், ஆனால் அதுவோ வெளிப்பட்டு வெளிப்பட்டு நிற்கிறது என்கிறாள் ஒருத்தி. ஊற்று நீர் போல சுரந்துக்கிட்டே இருக்கான். எது? இவன் மறைக்க மறைக்க அடக்க அடக்க ஊற்று நீர் எப்படி சுரந்து கொண்டே இருக்குமோ அதுபோல இந்த காதலானது, இந்த துன்பமானது வெளிப்படும்படியாக மேலும் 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 வருகிறது என்கிறார். இப்போ ஒரு 7 இடத்துல வள்ளுவர் நீர் என்கிற ஒரு சொல்லை கையாண்டு அதற்கான ஒரு கருத்தை கொண்டு வந்து நம் முன் நிறுத்துகிறார். ஓமையாக பயன்படுத்தி இருக்கிறார். இந்த நீர் என்கிற சொல் வள்ளுவரை மிகுதியாக கவர்ந்திருக்கும். யாருக்குத்தான் அந்த நீரை கண்டால் ஒரு விருப்பம் இல்லாமல் போகும்? தாகம் எடுத்தவனுக்கு அந்த நீரின் அருமை தெரியும். அதுபோல் இந்த நீருங்கிற சொல்லை குரட்பாவில் அழகாக வைக்கிறார். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகு அவாம் பேரறிவாளன் திரு. நிலத்து இயல்பால் நீர் திரிந்து அற்றாகும் மாந்தர்க்கு இனத்து இயல்பு, அவனுடைய சேர்கின்ற இனத்தம் இனத்து இயல்பதாகும் அறிவு. அளவளாவு இல்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்று நீர் நிறைந்தற்று. இதுபோல் அவர் சொல்கிற போது கழித்தானை காரணம் காட்டுதல் கீழ்நீர் குளித்தானை தீத்துரி அற்று என்பார். சலத்தால் பொருள் செய்து ஏமாத்தல், சலத்தால் பொருள் செய்து ஏமாத்தல் பசு மண் கலத்துள் நீர் பெய்தற்று. நோக்கினாள் நோக்கி இறைஞ்சினாள் அகுதவள் யாப்பினுள் அட்டிய நீர். மறைப்பேன் மண் யான் இகுதோர் நோயை இறைப்பவர்க்கு ஊற்று நீர் போல மிகும். இப்படி நீர் என்கிற சொல்லை சிறப்பாக பல இடங்களில் அவர் கையாண்டிருக்கிறார். வள்ளுவத்தை படிப்போம், சுவைப்போம்.